அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, காதுகளில் சீழ் வடிவது ஏன் தெரியுமா? வாங்க இன்னைக்கு அதை பற்றி பார்க்கலாம். காதில் சீழ் வடிதல், கடுமையான காது வலி, காது வீங்கி போதல் போன்ற எல்லாமே குழந்தைகளுக்கு தான் அதிகமாக காணப்படும் பிரச்சனைகளாகும். பெரியவர்களுக்கும் சில நேரங்களில் இந்த பிரச்சனைகள் வருவதுண்டு. காதிலிருந்து அழுக்கு நிறத்தில் நீர் வேகமாக வெளியே வருவது, மஞ்சள் அல்லது பச்சை நிறத்தில் கெட்டியாக மெதுவாக வெளியே சீழ் வடிவது காதில் இயற்கையாக உற்பத்தியாகும். மெழுகு அதிகமாகி வெளியே வடிவது, காதிலிருந்து ரத்தம் வெளியே வடிவது, இவை எல்லாமே காதின் உட்புறத்தில் ஏற்பட்டுள்ள பிரச்சனைகளை குறிக்கும். இவை காயங்கள் மற்றும் தொற்று நோயினால் தான் வருகின்றன. நடுக்காது பகுதியில் பாக்டீரியா மற்றும் வைரஸ் கிருமிகளால் ஏற்படும் நோய்களால் தான் காதில் பிரச்சனையை ஏற்படுகிறது. காதிலிருந்து வடியும் சீழ் திரவமானது காதிற்குள்ளேயே ஏற்படும் நோய் காரணமாகவே வருகிறது. குழந்தை பருவத்தில் காதில் சீழ் வடிவதை அந்த குழந்தையின் பெற்றோர்கள் அல்லது அந்த குழந்தையின் பள்ளி ஆசிரியர்கள் சரியாக கவனித்திருந்தால் வளர்ந்து வயதான பின்பும் காதில் சீழ் வர வாய்ப்பே இல்லாமல் போயிருக்கும். பெரியவர்களான பிறகு வெளியே சொல்ல வெட்கப்பட்டு கொண்டு காது பிரச்சனையை அதிகமாக்கி கொண்டுதான் இருக்கிறார்கள். குச்சி, பேப்பர், கோழி இறகு, பென்சில், பட்ஸ் போன்றவைகளை காதில் விட்டு சுத்தம் பண்ணுகிறேன் என சொல்லிக்கொண்டு குடைவது கூடாது. இதன் மூலம் வெளியில் உள்ள கெட்ட கிருமிகள் காதிற்குள் நுழைகிறது. காது பிரச்சனை உள்ளவர்கள் தேங்காய் எண்ணெயில் முக்கி பிழிந்த நன்கு இறுக்கமான சுருட்டிய பஞ்சை காதுகளில் வைத்து கொண்டுதான் குளிக்க வேண்டும். குளிர்காலங்களிலும் குளிர் பிரதேசங்களுக்கு செல்லும் போதும் கண்டிப்பாக காதில் பஞ்சை வைத்து கொள்ள வேண்டும். காதுகளை மூடிய மாதிரி கழுத்தை சுற்றி துண்டை சுற்றி கொள்ள வேண்டும். காதில் கடுமையான வலி, வீக்கம், சீழ்வடிதல் போன்ற பிரச்சனைகள் ஆரம்பித்தால் நீங்களே வைத்தியம் செய்து கொள்வதை நிறுத்திவிட்டு முதலில் அருகிலுள்ள காது மூக்கு தொண்டை சிகிச்சை நிபுணரை பார்க்க வேண்டும். அலட்சியமாக இருக்கக்கூடாது. வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நன்றி.